Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கந்தசஷ்டி திருவிழா நடந்துட்டுருக்கு. சின்ன கோவிலோ பெரிய கோவிலோ, அறுபடை வீடாக இருந்தாலும் சரி, அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலாக இருந்தாலும் அத்தனை பேரும் முருகருடைய கந்தசஷ்டியை விரதத்தை அனுசரித்து இன்னைக்கு சூரசம்ஹாரம், நாளைக்கு திருக்கல்யாணம் எல்லாத்தையும் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். முருகன் அப்படின்னாலே அடுத்தது நமக்கு நினைவு வருபவர் அருணகிரிநாத சுவாமிகள் தான். அவரை தாண்டி முருகனை கொண்டாடினாவா சொல்ல, அவருக்கு அப்புறம் தான் எல்லாருமே. அந்த திருப்புகழ் வந்து அப்படி ஒரு பிரசித்தம். அதிலே இந்த திருப்புகழ் ரொம்ப ரொம்ப பிரசித்தமானது. கந்தசஷ்டி நடக்கின்ற இந்த தருணத்திலே அந்த திருப்புகழை உங்களுக்கு வழங்குவதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்து குருவித்து குருவர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கு அமரரும் அடிபேன. முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கு அமரரும் அடிபேன. பத்து தலைகத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பக்த விரதத்தை பரவிய பச்சை புயின் மெச்ச தகுபொருள் பட்சத்துடன் ரட்சி தருளுவதொரு நாளே. பக்தர் விரதத்தை பரவிய கச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருளுவதொரு நாளே. பத்தர் விரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்துடன் ரட்சி தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கணடிக்க கழுதொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கணடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு தித்த பவுரிக்கு திரிகடை என ஓத. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பவிருக்கு திரிகடை என ஓத.
கொத்துப்பறை கொட்ட குளமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொற்புற்றள நட்புற்றுணவரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பெருவல பெருமாளே. கொற்புற்றள நட்புற்றுணவரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பெரவல பெருமானே பெருமானே பெருமானே.